மரம் ஜாதி மரம், Jallikattu க்கு போறான்னா ஒரு ஜாதி விளையாட்டு. இதெல்லாம் என்ன? இதெல்லாம் சேட்டை தானே. பனைக்கு ஏன் ஜாதி வச்ச? அப்ப ஏன் தமிழ்நாட்டின் தேசிய மரம் தமிழ்நாட்டு மரம்னு எப்படி பனை அறிவிச்சீங்க? நீ சாராய ஆளை வச்சிருக்க, அதுல இருந்து நேரடியா உற்பத்தி முதலாளியும் விற்பனை முதலாளியும் நீயே இருக்க. நீ காய்ச்சிட்டு வந்து டாஸ்மார்க்கில் விற்கிற. இந்த சரக்கு கல் கடை திறந்து விட்டா அந்த வியாபாரம் படுத்துக்கிறோம். இதை தவிர வேற ஏதாவது காரணம் இருக்கா? வெண்ணெய் நெய் எல்லாம் திங்கணையா? வெண்ணெய்களுக்கு கறி திங்கணும். நான் ஆடு மாடு மேய்க்கணும்னா அது குலத்தொழில் ஆயிரும். கொளுத்தி எடுக்கிறேன் பாருங்க உங்களை.
ஆனா பனைமரம் ஏறி போராட்டம் பண்ணீங்க, அந்த போராட்டம் தொடர்பா வந்து விசாரணை நடத்தப்படும் தமிழ்நாடு அரசு தெரிவிச்சிருக்காங்க. நீங்க வந்து பணங்கள் எடுத்தது வந்து சட்டவிரோதம்னு.
அந்த விசாரணையை நான் எதிர்கொள்ள தயாரா இருக்கேன். அதுல பாத்துருவோம்.
கார்த்திக் மைக் கொஞ்சம் திருப்ப கிளாஸ் வருது.
நீ ஆளை வச்சு சாராயம் வச்சிருக்கலாம், குடிக்க வச்சு பல லட்சம் பேர் தாலி எடுத்தான்.
ஆ ஓகே. அண்ணா முன்னாடி கேமரா இருக்குண்ணா. அண்ணா கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி
நாங்க பனை ஏறி கல்ல கல்லெண்ண நான் கண்டுபிடிச்ச மாதிரி என் பரம்பரை பரம்பரையா இருக்கு. தமிழன் வாழ்க்கையோடு இணைந்த ஒன்று பனையும் அதன் பாலும். இதெல்லாம் விளையாட்டா இருக்கு. பக்கத்துல இருக்க புதுச்சேரியில இருக்கு, அங்க என்ன சாராயம் இருக்கு?
கேமரா கொஞ்சம் பின்னாடி பண்ணுங்க.
கல் கேரளாவில் இருக்கு, ஆந்திராவில் இருக்கு, கர்நாடகாவில் இருக்கு. இங்க மட்டும் ஏன் இல்லாத காரணம்? ஏன் மாநிலத்தில் மட்டும் அது எப்படி மதுவாச்சு? ஏன் மாநிலத்தில் மட்டும் எப்படி கல் போதை பொருளாச்சு? பதில் இருக்கா? இந்த விசாரணையில எத்தனை விசாரணை பார்த்தேன் நான்.
ஆனா அடுத்து திருச்செந்தூர் கோயில்ல வந்து தமிழ்ல தான் நீங்க கும்பாபிஷேகம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா சொல்றீங்க.
கார்த்திக் கிளாஸ் வருது. கார்த்திக்
ஆனா அது செவி சாய்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லாட்டி நீங்க என்ன மாதிரி போராட்டத்தை முன்னெடுப்பீங்க?
செவி சாய்க்கலைன்னா இந்த மகன் தமிழுக்காக இந்த மகன் கத்துறதை என் மக்கள் செவி சாய்க்குவாங்கல்ல, அது எனக்கு முக்கியம்.
கேமரா வருது. நான் பின்னாடி
இவன் யாருன்னு பாருங்க.
ஏய் ரொட்டேஷன் பண்ணுறா சத்தியம்.
யாராவது ஒருத்தர் காங்கிரஸ், பாரதிய ஜனதா, இல்ல திமுக, முருகன் மாநாடு நடத்தின முருகனுக்கு தமிழ்ல மந்திரம் சொல்லுங்க.
ஏய் செக்யூரிட்டி ரொட்டேஷன் பண்ணுறா.
எங்கும் தமிழ் எதிலும் தமிழ். என்னுடைய இறைக்கு முன்பு என் வழிபாட்டு தலத்திலே தமிழ் இல்லை.
ஃப்ளாஷ் வருது.
என்ன விளையாட்டா? இந்த கட்சிகள் பேசுதா? அப்ப இவர் யாருக்கானவர்கள்? இந்த ஆட்சி, இந்த அதிகாரம் யாருக்கானது? இந்த தலைவர்கள் யாருக்காக நிற்பார்கள்? என் உயிர் மொழிக்காக. ஒரு இனத்தின் உயிர், உயிர் உரிமை மொழி. அதுக்கே நிக்காம வேற எதுக்கு நிப்பான்? எதுக்கு நிப்பான்? எத்தனை ஆண்டுகளாக சகிக்க சொல்றீங்க நீங்க? தமிழ் மீட்சி உரணும், தமிழர் எழுச்சி உரணும்னா எங்க இருக்கு? வழிபாட்டு தலத்துல இல்ல, வழக்காடு மன்றத்துல இல்ல, படிப்பகங்கள்ல இல்ல, பள்ளி கல்லூரிகள்ல இல்ல. இப்பதான் அரசாணை தமிழ்ல வெளியிடப்படும் சொல்லுது. வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல?
அண்ணா, NaamTamilarKatchi
இது செய்யல, நீ செய்யலன்னு நான் பக்கத்துல நான் செய்வேன். என்ன முருகன் கோயிலுக்குள்ள போய் கும்பாபிஷேகம் பண்ணாதானே?
ஏய் ஃப்ளாஷ் பண்ணுறா
கார்த்திக் மைக்கு திருப்ப.
சத்தியம். மைக்கே இருக்கும்
அனுமதி நீ போட்டுக்க, நீ சமைச்சீர்கள் போட்டுக்க, நான் போடுறேன்.
சத்தியம். மைக்கு ஃப்ளாஷ் வருது.
எங்க முருகன் இருக்கான், எங்க மக்கள் இருக்காங்கன்னு பாத்துருவோம்.
ஆ அப்படி பண்ணு. எப்படி?
அண்ணா, நாம் தமிழர் கட்சியோட அந்த பனைமர போராட்டத்திற்கு வந்து ஹெச் ராஜா அவர்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
ஆ.
அதை எப்படி பாக்குறீங்கண்ணா?
அவங்க கல்லை ஆதரிக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஆளுகிற மாநிலங்கள் எல்லா இடங்களையும் கல் கர்நாடகால இருக்குது, ஆந்திரால இருக்குது, மற்ற மாநிலங்கள்ல இருக்குது. தம்பி அண்ணாமலையே கல்லை ஆதரிச்சு போராடினாரு, போராட்டங்கள்ல பங்கேற்றார். இப்ப அதுல வந்து இது கல்லுங்கிறது இது இவங்க எப்படி பாக்குறாங்கன்னு இல்லை. அவ்வையும் அதிகமானும் கல்லுண்டு பேசி கொண்டிருந்தாங்க. சங்க இலக்கியெல்லாம் பாக்கள் இருக்கு. கவிப்பேரரசு ஐயா வைரமுத்து நாட்படு தேரல்ல தமிழர் மொழி இந்த கல்லெல்லாம் பேசியிருக்கிறதெல்லாம் கேட்கிறாங்க.
கார்த்திக் வாங்கடா.
அப்புறம் இதுல என்ன இருக்கு?
அப்படியே வச்சுங்க.
இவங்க போற்றுகிற தலைவர் பெரியாரே என்ன சினிமா பாக்குறத விடவா கல்லு கேடு, எதுக்கு கல்லு கடையை மூடுறாயின்னு கேட்டது இருக்கே. அனுப்பட்டா நீ சாராய ஆளை வச்சிருக்க, அதுல இருந்து நேரடியா உற்பத்தி முதலாளியும் விற்பனை முதலாளியும் நீயே இருக்க. நீ காய்ச்சிட்டு வந்து டாஸ்மாக்ல விற்கிற இந்த சரக்கு கல்லு கடை திறந்து விட்டா அந்த வியாபாரம் படுத்துக்கிறோம். இதை தவிர வேற ஏதாவது காரணம் இருக்கா? வேற ஏதாவது காரணம் இருக்கா? அப்புறம்
ஆனா தொடர்ச்சியா விமானம்
பனை மரம் ஜாதி மரம், Jallikattu க்கு போறான்னா ஒரு சாதி விளையாட்டு, இதெல்லாம் என்ன? இதெல்லாம் சேட்டை தானே. பனைக்கு ஏன் ஜாதி வச்ச? அப்ப ஏன் தமிழ்நாட்டின் தேசிய மரம் தமிழ்நாட்டு மரம்னு எதுக்கு பனை அறிவிச்சீங்க? கருப்பட்டி திங்கணும் வக்கனையா, நான் பனையர்னா அது சாதி தொழிலாயிருது, அது குலத்தொழிலாயிருது. மீன் திங்கணும் வக்கனையா, கருவாடு திங்கணும், நான் மீன் பிடிக்க போனா குலத்தொழிலாயிருது. நல்லா பால் குடிக்கணும், வெண்ணெய் நெய் எல்லாம் திங்கணும்யா வெண்ணெய்களுக்கு, கறி திங்கணும், நான் ஆடு மாடு மேய்க்கணும்னா அது குலத்தொழிலாயிரும். கொளுத்தி எடுக்கிறேன் பாருங்க உங்களை, சேட்டை பண்ணிட்டு அலையுது என்ன
சார் நேற்று எதுனா நீதிமன்றத்தோட தீர்ப்பு எப்படி சார் பாக்குறீங்க? ஒரு எம்எல்ஏ ஆட்கடத்தல் சம்பவத்தில் ஈடுபடுறதும் இந்த சம்பவங்கள்ல இது மாதிரி மக்கள் அதுக்கு தான் தேர்ந்தெடுக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் நீதிபதி கேட்டிருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அது தெரியல. அந்த பிரச்சனை என்னன்னே நமக்கு புரியல. அப்புறம் ஒரு கருத்தை சொல்றது என்ன இருக்கு? இப்ப பூவை ஜெகன்மூர்த்தி பக்கத்துல இருந்து கட்சி தம்பிகள் பேசுனதை நான் கேட்டேன். அவருக்கு எதுக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்றாங்க. அது இறுதியா என்ன முடிவு வருதுன்னு பார்த்துட்டு தான் நம்ம கருத்து சொல்ல முடியும்.
இல்ல, இந்த ஏடிஜிபியை கைது பண்ணிருக்காங்க, அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஏடிஜிபி நீதிமன்றத்திலே வச்சே கைது பண்றாங்க சார். யூனிஃபார்ம்ல இந்த தமிழ்நாடு அரசு கீழே செயல்படக்கூடிய ஒரு காவல்துறை பணியாற்றக்கூடிய ஒரு ஏடிஜிபி நீதிமன்றத்தை வைத்தே கைது செய்யப்படுகிறார். இந்த நிலைமை எப்படி பாக்குறீங்க சார்?
அப்ப நேரடியா அந்த அந்த குற்ற செயல்கள்ல அவருக்கு தொடர்பு இருந்திருக்கலாம், அதனால செய்திருக்கலாம். அதுல நமக்கு ஒன்றும் புரியல, இல்லை என்ன நடந்திருக்கு எது நடந்திருக்குன்னு புரியல. சும்மா போற போக்குல ஒரு கருத்தை பதிவு வச்சுட்டு போறது அது கண்ணியமா இருக்காது, நல்லா இருக்காது.